அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் இரண்டாம் இடைப்பருவ தேர்வு வினாத்தாள்களை பார்க்கலாம். கடைசியாக நடந்த மூணு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி ரெண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாலாம் பாடம், சாரி அஞ்சு நாலு அஞ்சு மற்றும் இந்த வேதி பிணைப்பு அந்த பாடம், அதுக்கப்புறம் விலங்குகளின் உறுப்பு மண்டலம் அந்த பாடத்துலேருந்து கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. இந்த ஏசி மின்னியற்றியின் படம் வந்து அடிக்கடி கேட்குறாங்க. அயனி சேர்மம், சகப்பிணைப்பு சேர்மம் முக்கியமான கொஸ்டின். அதுக்கு அடுத்தது கணக்கு செவன் மார்க் பார்த்திங்கன்னா அந்த மின்னோட்டம் அந்த பாடத்துலேருந்து ஒன்று, அப்புறம் டிசி மோட்டார் தத்துவம், அதுக்கடுத்தது ஈதல் சகப்பிணைப்பு சேர்மத்தை பற்றி விவரி, அப்புறம் மனிதனின் உணவு பாதை ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற வினாத்தாள். இதில் உள்ள ஒன் மார்க் எல்லாம் பார்த்துங்க, எல்லாம் புக் பேக் கொஸ்டின் தான். ஃப்ளெமிங் இடக்கை விதி, இந்த பொறுத்துக்கு பார்த்தீங்கன்னா கடைசியாக ரெண்டு வருஷமும் ரிப்பீட் ஆகிருக்கு. நமக்கு ஏன் வேர்க்கிறது இந்த பாடத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியத்துலேருந்தும் ஒரு கொஸ்டின் ஆன்சர் கேட்டிருக்கிறாங்க. மனித உணவு பாதை கண்டிப்பாக அடிக்கடி ரிப்பீட் ஆகிற கொஸ்டின், நல்லா அந்த கொஸ்டினை படிச்சிங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற கொஸ்டின். இந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு, அப்புறம் அந்த வேதி பிணைப்பு பதிமூணு, அப்புறம் வந்து இருபது இருபத்தொன்னுலேருந்து வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க. பிணைப்பின் வகைகள் அடிக்கடி கேட்குறாங்க. ஒரு சிசிஎல் ஃபோர் கொஸ்டினும் கேட்குறாங்க. மனித சிறுநீரகத்தின் பணி, நெஃப்ரானின் அமைப்பு, இந்த கணக்கு வந்து அடிக்கடி இந்த கணக்கு தான் கேட்குறாங்க. மறுபடியும் அந்த அயனி சேர்மம் சகப்பிணைப்பு சேர்மம் கேட்டிருக்காங்க. மனித உணவு பாதை, அப்புறம் மனி நமது உடல் வளர்ச்சிக்கு வைட்டமின்கள் எவ்வாறு பயன்படுகின்றன, அந்த வைட்டமின் குறைபாட்டு நோய்களை அட்டவணைப்படுத்த அந்த கொஸ்டினும் கேட்குறாங்க. இந்த கொஸ்டின்லாம் நல்லா பார்த்துங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.